ஏய் வணக்கம். பால் கறக்க போகிறேன். மாட்டுக்கு தாலி வச்சுட்டு பால் கறக்க போகிறேங்க. பாருங்க, மிளகா காஞ்சிக்கிச்சு. சூப்பராக அடிக்கிற வெயிலுக்கு நல்லா காஞ்சிக்கிச்சு. எங்கள் செல்ல ஆடு.
ஆடு வந்தால் சாப்பிட்ரும். போ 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 போ. ஏற்கனவே அரிசி போட்டேன், சாப்பிடல. பா போ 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 பா. பால் கறக்க போகிறேங்க. இங்கெல்லாம் லிட்ரு நாற்பது ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளவு? பால் கறந்துட்டு அப்புறம் வீடியோ போடுறேன். மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் கிராமத்தில் மாலை பொழுது எவ்வளோ இயற்கையாக இருக்குது. கரும்பு நட்டு வச்சேன், தழைஞ்சிருக்குது.
திராட்சை பழ செடி பாருங்கள், கீழே விதை போட்டு கீழே இருந்து அப்படியே மேலே ஏற்றிருக்கிறோம். கீழே செடி போட்டு அப்படியே மேலே பாருங்கள் ஏற்றிருக்கேன். அது அப்படியே பாருங்கள் ஒரு கொம்பு கட்டி படர்ந்து இங்கே வருதுங்க. அட்டைக்கடியை இங்கே வந்துடுச்சு. அது ஒரு பந்தல் போடணும். ஆட்டுக்கால் பாருங்கள், வெயிலில் காய வச்சோம். ஞாயிற்றுக்கிழமை தாங்க குழம்பு வைக்கணும், ஆட்டுக்கால் குழம்பு. தண்ணி இங்கே தாங்க காய வைப்போம். இந்த அடுப்பில் காய வச்சுருவோம். ஒரு சந்தோஷமான நியூஸ் பாருங்கள், திராட்சை பழம் ரெடி ஆயிடுச்சு. பிஞ்சு விட்டுருக்குது, தெரியுதுங்களா? அழகாக இருக்குது பாருங்கள். தொடக்கூடாது, இயற்கையாக இருக்குது பாருங்கள். அப்படி இயற்கையை மிஞ்சினது எதுவும் இல்லைங்க. அங்கே தெரிகிற தென்னந்தோப்புலாம் எங்களுது தாங்க. இந்த ரெண்டு வயல் வேறு உங்களுது. அது பாருங்க, அந்த சின்ன தென்னந்தோப்பெல்லாம் எங்களுது. அந்த சின்னது மட்டும் எங்களுதுங்க. அது வரலாம். ஒரு இரநூத்தி ஐம்பது மரம் வச்சுருக்குறேங்க. மூணு வருஷம் ஆகுது. அந்த வீடு எங்கள் கொழுந்தனார் வீடுங்க, அங்கே தெரியுது பாருங்கள். அந்த நெல்லும் எங்களுது தான். அவ்வளோதான். பால் கறந்துட்டு இந்த மிளகாயெல்லாம் அள்ளி வச்சுட்டு குளிச்சுட்டு சமையல் செய்ய வேண்டியது தாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.
அன்றைக்கி வேக வச்ச மஞ்சள் பாருங்கள் காயுது. எங்கள் வீட்டுக்கு தேவையான மிளகாய் கிடச்சிருச்சுங்க இந்த வருஷம். ஓகே பாய். நான் பால் கறக்க போகிறேங்க. ஓகே பாய். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோ ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முழு வீடியோவையும் பாருங்கள். பாய்.